Hi all, நன்றி தெரிவிக்கும் நேரம் இதுங்க. Behindwoods plus Galatta வந்து என்னோட வீடியோ, அதாவது Sowmya Mira's Kitchenல வந்துட்டு சர்ப்ரைஸ் விசிட் டு நாகர்கோயில் அந்த ஷார்ட் எடுத்து அவங்க ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்கங்க. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு ஆக்சுவலி. ப்ளஸ் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ளஸ் என்னோட யூடியூப் சேனல் Sowmya Mira's Kitchenலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன் என்னோட சேனலில் வந்து ரொம்பவே டச்சிங்காக இருந்ததுங்க, ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. Thanks to everyone actually. அஜயும் வந்து உங்களுக்கு thank you video கொடுத்துருக்காங்க, பாருங்க, இதோ உங்களுக்காக.
இப்பதான் வந்தேன்டா.
ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அஜய். என்ன ஞாபகம் இருக்குதா? சௌமியம் ஆ எத்தனை நாள் நிக்க போற? அது நான் அந்த அஜய் தான் நான். எங்க சௌமியமா வர்றது யாருக்குமே தெரியாது. ச- எங்க சௌமியம்மா எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். அதனால நான் அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். என்னன்னா அவ இன்னொரு அம்மா மாதிரியே சொல்லலாம். ஆனால் அதனால இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ சப்போர்ட் வரும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. எல்லாரும் அதை பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிங்க, அது நேச்சுரலாகவே நடந்தது. எங்கள் சௌமியமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் ஷாக் ஆயிட்டேன். ஆனால் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Keep வாட்சிங்.